பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் ப்ரெஸ் மீட்டும் வச்சிங்க.
ஆ.
ப்ரெஸ் மீட் வைக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் தான் ஃபுல்லாக நிறைய பேர் வந்திருக்காங்க.
Okay sir.
So இப்போ படம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய படம் புஷ்பா ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆ.
இன்னொரு படம் வந்து ஃபேமிலி படம்னு சொல்லிட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ தேட்டர் ரிவ்யூ வந்து போகும்போது இந்த யூடியூபர்ஸ்லாம் வெளியில் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்.
ஓகே.
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நம்மளுக்கு ப்ரொமோஷன் போது இவங்க தான் முன்னாடி வந்து நிற்கிறவங்க, இவங்கள வெளியில் அனுப்புறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தேட்டரில் வந்து
நான் வந்து நாங்க கூப்பிட்டோம்னு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அத பாசிட்டிவா பார்க்குறேன். அவங்க வேற எங்க போக்கூடாது, எதனால போ முடியலங்கிறது என் டாபிக் கிடையாது. நீங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் கூட கவர் பண்ணியிருக்கீங்க. நெறைய பேர் நான் கேள்விப்பட்டேன். மீடியால என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. இப்போ பண்ணாதேன்னு சொன்னோனே பஸ் புடிச்சோ, கார் புடிச்சோ, ஃப்ளைட் புடிச்சோ வேற ஊருக்கு போய் கூட்டத்தோட கூட்டமா உங்களோட வேலைய நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ எல்லாரும் அவங்கவங்க வேலைய அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ணிட்டு அந்தந்த ஊர்ல பார்க்குறாங்க. அத நான் பாசிட்டிவா தான் பார்க்குறேன்.
இல்லை, தேட்டருக்கு நாங்கள் வரோம் உங்கள் படத்தை பார்க்கறதுக்கு வரும்போது வரத்துக்கு எங்களுக்கு டிக்கெட் வந்து இவ்வளோ தான் ஜட்ஜ் பண்ணுறாங்க.
வாங்க சார், தாராளமா வாங்க. நானும் உங்க கூட உட்காந்து பார்க்குறேன்.
ஆனால் உள்ள ஒரு 300 ரூபா வேல்யூ வைக்கிறாங்க.
புரியல, ஜட்ஜ் பண்றது டிக்கெட்னா? சரிங்க.
வைக்கும் போது உள்ளே நாங்கள் படம் பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு இதெல்லாம் எடுத்துக்கும் போது ஃபேமிலியாக படம் பார்க்க வரும்போது ஒரு 2000 ஆகிடுது.
ஆ.
பார்க்கிங் சொல்கிறாங்க, அதுக்கு தனியாக 100 ருபீஸ் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க கம்மி பண்ணாமல், இல்லை இதை கம்மி பண்ணாமல்,
சார், நான் 22 வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன். 22 வருஷமா மாறாத ஒரு சூழலை பத்தி நீங்க சடனா என்கிட்ட கருத்து கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இல்ல நான் சரி, உங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்றேன், உங்களுக்கு கம்மியாயிடும்ல.
யூடியூபர்ஸ் படத்தை வந்து தவறாக ரிவ்யூ பண்ணுறாங்க.
அதுக்கு தவிர நான் என்ன பண்றது? எல்லாருக்கும் என்னால் ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. நீங்களும் நானும் போகலாம், நான் உங்களுக்கு பாப்கார்ன் வாங்கி கொடுக்குறேன்.
இல்லை, நீங்கள் தான் இப்போ சொன்னீங்க எனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ், லேடிஸ் ஆடியன்ஸ்லாம் இருக்கு.
இல்ல சார், ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி டிக்கெட் சார்?
நீங்கள் அவங்களாம் தேட்டருக்கு அதிகமாக வருவாங்கல்ல.
அவங்க பரம்பரை பரம்பரையா டிக்கெட் வாங்கி தேட்டருக்கு வந்துட்டு இருக்காங்க சார். பாப்கார்னுக்காக தேட்டருக்கு வரதை நிறுத்திடல. நீங்க நிறுத்திருக்கலாம், அவங்க நிறுத்தல. ஸோ எனக்கு இந்த என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியல.
சார் அவரு அப்படி கேட்கல.
இல்ல எனக்கு இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்னு புரியல எனக்கு.
யூடியூபர் வந்து ரிவ்யூ எடுக்கிறதா பிரச்சனையா இருக்கு, அதுதான் கேட்டுருக்காரு. நீங்க
இல்ல நான் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஒரு படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எடுக்கிறாங்கல்ல, அதை வந்து இப்போ வந்து
சரி சார், உங்களுக்கு படம் பிடிச்சா நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, படம் பிடிக்கலாம் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல சார், உங்க படத்துக்கு ரிவ்யூ எடுக்கலாமா சார்? உங்க படத்துக்கு 13th வந்து ரிலீஸ் ஆகுது.
நான் அதை
உங்க படத்துக்கு தேட்டர் போய் நாங்க ரிவ்யூ எடுக்கலாமா? நாங்களா யூடியூபர்ஸ்.
புரியல, எனக்கு கேள்வியே புரியல.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு யூனியனாக சம்மந்தப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு எங்களோட படம், எங்கள் படத்தை இல்லை, எங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து பாருங்கள், ரிவ்யூ பண்ணுங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல சார், கோர்ட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆனால் இது வந்து ஓவரால் எல்லா படத்துக்கும் சேர்த்து நாங்கள் பேச முடியாதுல்ல, அது அவங்க யூனியனில் எடுக்கிற முடிவு.
இல்ல நாங்க எடுத்த முடிவு இல்லை, நாங்க உங்களை வராதேன்னு சொல்லல.
அவங்க அவங்க அவங்க
யாரோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அவங்களோட அதிகாரத்தை மரியாதை கொடுத்து நீங்க வராம இருக்கீங்க, அதான் சூழ்நிலை. இது ரெண்டுத்துலயும்
அவங்க
ஆனா கோர்ட் வந்து சார்,
நான் இல்லையே.
ஆனா கோர்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.
கோர்ட் வந்து போகலாம், யாரும் தடுக்க முடியாது.
இல்ல, கோர்ட்டு சொல்லியிருக்கிறது இல்ல, கோர்ட்டு சொல்லியிருக்கிறது வந்து ரிவ்யூ நம்ம பண்ணலாமா கூடாதுன்னா தேட்டரில் போய் எடுக்க கூடாது அப்படின்றது கோர்ட்டுக்கே போலது.
அப்போ அவங்க தானே டாப்பு
அது இவங்களும் அசோசியேஷன் டிசைட் பண்ணதான். அது வந்து
சார். நான் இது வரைக்கும் நிறைய சார், நான் நிறைய இன்டர்வியூஸை சொல்லியிருக்கேன். ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அது எல்லாருக்கும் சொந்தம் தான்.
கோர்ட்டு கிடையாது.
நீங்கள் டிக்கெட் எடுத்து காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். அதுதான் எல்லா ரூல்ஸும், அதுதான் நம்மளோட ஐபிசியும் சொல்லுது இல்லையா? நீங்கள் கருத்து சுதந்திரம் இருக்குது, நீங்கள் போய் கருத்து சொல்லலாம். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது கோர்ட் சொன்னாங்களா எனக்கு தெரியாது, பட் நாங்கள் சொல்கிறது அதுதான். நீங்கள் படத்தை வந்து பாருங்கள், பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள், அதுதான் சொல்ல போகிறீங்க. அதில் எந்த ஒரு தடையும் இல்லைல்ல.
பட் அதுக்கும் பாப்கார்ன் செலவுக்கும் அவரோட பர்சனல் பிரச்சனைக்கெல்லாம் அதுக்கு நான் விடை சொல்லணும்னு கேட்கறது தப்பு இல்லையா?
இல்ல, பர்சனல் செலவு இல்ல, இங்க இவ்வளவு இருக்கு, அதை கம்மி பண்ண மாட்டீங்களே.
பாப்கார்ன் செலவுக்கும் நானும் என்ன சார் பண்ணுறது?
ஹீரோக்கள் மேலதானே வருது குற்றச்சாட்டு, அதிகமா சம்பளம் வாங்குறாங்க.
ஹீரோக்கள் மேலே குற்றச்சாட்டு அவங்க நல்லா நடிக்கணும்னு தான் நல்லா நடிக்கலன்னு குற்றச்சாட்டு வரலாம் சார்.
திரையரங்கமும் சொல்றது அதான், அதிகமா சம்பளம் வாங்குறவங்களை கேட்க மாட்டீங்க, எங்களை கேட்கறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
புரியல சார்.
அதிகமா சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உலாவி இருக்கு.
சார் அப்படின்னு பார்த்தா அதிகம் சம்பளம் வாங்குறவன் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கணும் சார். அவன் சம்பளத்தை வாங்குறது நிறுத்திட்டு எல்லாத்த பற்றியும் கருத்து சொல்லிட்டு இருக்கணும். அது கணக்கு கிடையாது இல்லையா? நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் சொன்னேன் ப்ளீஸ் படத்தை பார்க்க வாங்க, படத்தை ரிவ்யூ பண்ணுறது உங்களோட ரைட்ஸ். நீங்கள் யூடியூபர்ஸ் படம் பார்த்துட்டு படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். அது நீங்கள் உங்கள் ஸ்டைலில் சொல்லுவீங்க. நல்லா இருந்தால் இந்த மாதிரி படம் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனா இந்த மாதிரி படம் தயவு செஞ்சு பார்க்காதீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அப்படியே சொல்லுங்கள். உங்களோட ஸ்டைல் என்னவோ அதை நீங்கள் உங்களோட சுதந்திரோட சொல்லிக்கோங்க.